துன்பமும் சரி இன்பமும் சரி, அது மகிழ்ச்சியும் சரி, யாரும் உனக்கு என்ன பண்ண முடியாது, வெளியிலிருந்து கொடுக்கவே முடியாது. அப்ப நீ துக்கமா இருக்கணும்னாலும் சரி, மகிழ்ச்சியா இருக்கணும்னாலும் சரி, நீ மனசு வச்சாதான் நடக்கும். வேற யாரும் என்ன பண்ண முடியாது, அதை கொடுக்க முடியாது. இதை நம்ம உணராம இருக்கணும். நீ சந்தோஷமா இருக்கணும் நீ முடிவு பண்ணிட்டீன்னா நிச்சயமா நீ சந்தோஷமா மகிழ்ச்சியா இருக்க முடியும். நீ கவலையிலையும் துக்கத்திலையும் இருக்கணும்னு நீ முடிவு பண்ணிட்டீன்னா உலகமே சேர்ந்தாலும் உன்னைய மகிழ்ச்சியில ஆக்க முடியாது. பிறரால் என்ன பண்ண முடியாது, எப்போதும் உனக்கு மகிழ்ச்சியை தர முடியாது. வேணா சில செய்யக்கூடிய காரியங்களால என்ன பண்ணலாம் சில நேரங்கள்ல. அந்த sufi என்ன பண்ணாரு, அந்த வைரப்பையை வெடுக்குன்னு எடுத்துக்கிட்டு வேகமா ஓட ஆரம்பிச்சிட்டார். இவருக்கு இந்த செல்வந்தருக்கு ஒரு நிமிஷம் என்ன இது புரியல ஒண்ணுமே, யாரும் வந்து ஏற்படுத்தல. அந்த செயல் மூலமாகவோ அந்த காரியங்கள் மூலமாகவோ உனக்குள்ள நடக்கக்கூடிய ரசாயன மாற்றங்கள் தானே. அவர் உள்ளத்துக்கு மகிழ்ச்சியை கொண்டு வந்து தரல, அவர் தந்தது அன்பளிப்பு அல்லது வாழ்த்து.